நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Karan Koli valarppu சேனலுக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ வந்து நாட்டுக்கோழிகள் வந்து சரியாக வந்து முட்டை வந்து இட மாட்டேங்குது. அதே மாதிரி வந்து முட்டை வந்து கம்மியாகிடுது அப்படிங்கிற பிரச்சனையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ பொதுவாக வந்து நண்பர்கள் வந்து கோழிகள் வந்து வளர்த்திட்டு இருப்பாங்க. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கோழிகள் வந்து முட்டை வந்து வைக்காது. திடீர்னு கோழிகள் நல்லா தான் முட்டை வச்சுட்டு இருக்கும், திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா முட்டை வைக்காது. அதே சமயம் சில கோழிகள் வந்து முட்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கம்மியாக வைக்கும். ஒரு 10 முட்டை வச்சுட்டு இருக்கு அப்படின்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 6 முட்டை 7 முட்டை தான் வைக்கும். இந்த மாதிரி முட்டை வந்து திடீர்னு வந்து வைக்காம போகிறதும், அப்புறமேட்டு முட்டையோட அளவுகள் வந்து கம்மியாக வைக்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா எதனால், அப்புறமேட்டு இந்த மாதிரி பிரச்சனைகள் முட்டை வைக்காமல் போகிறதும், முட்டை வந்து அதோட எண்ணிக்கை வந்து குறையாம இருக்க நம்ம வந்து என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ கோழிகள் வந்து எதனால் வந்து முட்டை வைக்காமல் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா வந்து அதுக்கு வந்து 2 ரீசன் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கோழிகளுக்கு வந்து கொழுப்பு கட்டி இருந்தது அப்படின்னா அந்த கோழிகள் வந்து முட்டை வந்து வைக்காது. அதே மாதிரி இன்னொரு ரீசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கோழிகளுக்கு வந்து சத்து வந்து கம்மியாக இருந்தாலும் வந்து கோழிகள் வந்து முட்டை வந்து வைக்காது. இது 2 ரீசன் தான் வந்து கோழிகள் வந்து முட்டை வந்து கம்மியாக வைக்கிறது வைக்காமல் போகிறதுக்கும் வந்து காரணம். இப்போ வந்து கொழுப்பு கட்டின கோழி நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து அது அந்த கோழி பார்க்கறக்கெல்லாமே நல்லா தான் இருக்கும், நல்லா புஷிட்டிக்காக நல்லா தான் இருக்கும், சேவலோடலாம் அணையும் எல்லாமே நல்லாவே இது பண்ணும். முட்டை வைக்க வரும். முட்டை வைக்க வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து நம்ம மூடி வச்சிருவோம். அது முட்டை வைக்கிற மாதிரி வந்து இது பண்ணும். ஆனால் வந்து முட்டை வந்து வைக்காது. நீங்கள் எவ்வளோ நேரம் ஆனாலும் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் திறந்து பார்க்கும்போது முட்டை வந்து வைக்காது. இப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய கோழிகள் வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் அதுக்கு வந்து கொழுப்பு கட்டியிருக்கு அப்படின்னு. இப்போ வந்து அதுக்கு சத்து கம்மியாக இருக்குது அப்படின்னா முட்டைகள் வந்து வைக்கும். இப்போ வந்து இன்றைக்கி ஒரு முட்டை வைக்குது அப்படின்னா நாளைக்கு வந்து முட்டை வைக்காது. இப்போ நாளைக்கு ஒரு முட்டை வைக்குது அப்படின்னா ஒரு 2 நாள் 3 நாள் கழிக்கும் முட்டை வைக்காது. மறுபடியும் ஒரு 2 நாள் 3 நாள் கழிச்சு தான் முட்டை வைக்கும். அந்த மாதிரி விட்டு விட்டு முட்டை வைக்குது அப்படின்னா அதுக்கு வந்து சத்து கம்மியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இல்லை வந்து இப்போ முட்டை வைக்க போகுது ஆனால் முட்டையே வைக்க மாட்டேங்குது அப்படின்னா அதுக்கு வந்து கண்டிப்பாக கொழுப்பு கட்டியிருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த மாதிரி கோழிகளை நம்ம வந்து எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, இப்போ ஃபஸ்ட்டு வந்து கொழுப்பு கட்டின கோழியை நம்ம வந்து எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, அந்த கோழிகளை நீங்கள் முதல்ல வந்து தனியாக வந்து எடுத்துடணும். தனியாக எடுத்து நீங்கள் ஒரு கூண்லேயோ இல்லை வந்து ஒரு தனியாக ஒரு இடத்துலையோ நீங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு இல்லை ஒரு 10 நாளைக்கு நீங்கள் வந்து தனியாக தான் வச்சுருக்கணும். கொழுப்பு எதனால் கட்டுது அப்படின்னா அது வந்து நீங்கள் நண்பர்கள் வந்து ரேஷன் அரிசியை நம்ம திருப்பி திருப்பி கோழிகளுக்கு நம்ம வந்து கொடுத்துட்டே இருக்கங்காட்டி தான் வந்து பெரும்பாலும் கோழிகளுக்கு வந்து கொழுப்பு கட்டுது. இதுதான் வந்து ரீசனு. அப்போ நம்ம அதனால தான் சொல்கிறோம், நம்ம வந்து வெறும் அரிசியே நம்ம வந்து கொடுக்காம கம்பு, மக்காச்சோளம் அந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்து கலந்து கொடுக்கணும் அப்படின்னு நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் அதனால தான் நம்ம சொல்லிட்டு வரோம். இப்போ நம்ம கொழுப்பை கரைக்கிறதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நெல் எடுத்துக்கோங்க. நெல் எடுத்து நீங்கள் வந்து அந்த கோழிகளுக்கு வந்து வேறு எந்த தீவனமும் கொடுக்கக்கூடாது. நெல் தான் ஒரு 10 நாளைக்கு ஒரு 15 நாளைக்கு நீங்கள் நெல்லையே அந்த கோழிகளுக்கு நீங்கள் கொடுத்துட்டே வந்துட்டே இருந்தீங்கன்னா அதுக்கு வந்து கொழுப்பு வந்து கரைஞ்சிரும். நெல் கூட நீங்கள் சேர்த்தி வந்து இப்போ தண்ணி வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த தண்ணியை வந்து நீங்கள் பச்சை தண்ணியாக வைக்காமல் நீங்கள் வந்து வார்ம் வாட்டராக வைக்கலாம். அதாவது ஹாட் வாட்டராக வைக்கக்கூடாது, நீங்கள் வந்து வார்ம் வாட்டராக வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் அதில் கை வச்சிங்க அப்படின்னா நீங்கள் கை தாங்குற அளவுக்கு சூடு இருக்கணும் வார்ம் வாட்டர். அந்த வார்ம் வாட்டர் வைக்கும் போது அதுக்கு இன்னும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அந்த கொழுப்பு வந்து குறைக்கிறதுக்கு. அதில் நெல்லும் நீங்கள் வார்ம் வாட்டரும் அதுக்கு வந்து வச்சுட்டே வரும். அதே மாதிரி இப்போ வந்து ஒரு வாரத்தில் வந்து கொழுப்பு குறைஞ்சிருமா, 10 நாளில் கொழுப்பு வந்து குறைஞ்சிருமா, சேவலோட போயிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து சொல்ல முடியாது. அது ஒவ்வொரு கோழியை பொறுத்து எந்த அளவுக்கு கொழுப்பு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து கரையருக்கு வந்து லேட்டாகும். ஒரு வாரம் ஆகலாம், 10 நாள் ஆகலாம், இல்லை 15 நாள் ஆகலாம், 20 நாள் கூட ஆகலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு கோழியை பொறுத்து. ஆனால் நீங்கள் இதை வச்சுட்டே வரும்போது நீங்கள் கண்டிப்பாக அதுக்கு வந்து கோழிகளுக்கு வந்து கொழுப்பு வந்து கரைஞ்சி கோழிகள் வந்து மறுபடியும் முட்டை வைக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி நீங்கள் இதை வந்து வைக்கும் போது நீங்கள் அந்த கோழி வந்து ஒரு வாரம் 10 நாள் நீங்கள் வைக்கும் போது கோழி வந்து தனியாக அடைச்சி வச்சுருவீங்க. ஏன்னா நீங்கள் வந்து மறுபடியும் நீங்கள் வச்சுட்டு வெளியே விட்டீங்க அப்படின்னா மறுபடியும் கோழிகள் எல்லாம் சாப்பிடும், மறுபடியும் சேவலோட வந்து அணைய ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து மறுபடியும் முட்டை வைக்காது. நீங்கள் வந்து இது ஒரு வாரம் தனியாக வைக்கும் போது நீங்கள் வந்து சேவலோடையும் வந்து அணையாது. அப்போ இது வந்து ஒரு 10 நாள் இதை வச்சுட்டு நீங்கள் வந்து ரெடி ஆனதுக்கப்புறம் சேவலோட அணைய விட்டிங்கன்னா சீக்கிரம் போய் அணையும். அப்போ வந்து முட்டை வந்து உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வைக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் சொல்கிறேன். இப்போ வந்து முட்டை வந்து கம்மியாக வைக்கிது. இப்போ வந்து அந்த கோழிகளை நம்ம வந்து எப்படி வந்து ரெடி பண்ணுறது அப்படின்னா, அது அதனால் முட்டை கம்மியாக இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு வந்து சத்து கம்மியாக இருக்க வேண்டி தான் முட்டை வந்து கம்மியாக வைக்கிது. அப்போ வந்து அது கால்சியம் சத்து வந்து இருக்காது. அப்புறம் விட்டமின் மினரல் சத்துக்கள் ஏதோ வந்து கம்மியாக இருந்தால் தான் முட்டை கம்மியாக இருக்கிறது. அப்புறம் தோல் முட்டை விடுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். இப்போ வந்து நம்ம சேனல்லேயே நம்ம வந்து போட்டிருக்கோம். நம்ம வந்து தோல் முட்டை இடுற கோழிகளை நம்ம எப்படி வந்து நம்ம வந்து ரெடி பண்ணுறது, எந்த மாதிரி உணவுகள் அதுக்கு நம்ம வந்து கொடுக்கறது, நம்ம கொடுத்து நம்ம தோல் முட்டை போடுறது அதை நம்ம எப்படி வெளியே கொண்டு வரலாம்னு நம்ம வந்து போட்டிருக்கோம். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெளிவாக புரியும். அப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். கோழிகள் தோல் முட்டை போடுறதுலேருந்து நீங்கள் வந்து அதை வெளியே கொண்டு வந்துடலாம். அதனால தான் நம்ம வந்து சொல்லிகிட்டே இருக்கோம், நீங்கள் கோழிகளுக்கு உணவு கொடுக்கும் போது, தீவனம் கொடுக்கும்போது நீங்கள் ஒரு பேலன்ஸ்டு ஃபுட்டாக கொடுக்கணும். வெறுமே வந்து அரிசியே போட்டே இருந்தால் அது வந்து கண்டிப்பாக அந்த தோல் முட்டை விடுற பிரச்சனை, அப்புறமேட்டு கொழுப்பு கட்டுற பிரச்சனை எல்லாமே வந்துகிட்டே தான் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு பேலன்ஸ்டு டயட்டாக கொடுக்கணும். நம்ம கொடுக்குற உணவில் ப்ரோட்டீனும் இருக்கணும், கார்ப்ஸும் இருக்கணும், விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாமே இருக்கணும். நீங்கள் அரிசியில் என்ன இருக்குது, வெறும் கார்ப்ஸ் தான் இருக்குது. நீங்கள் அதையே கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக வரும். இப்போ நான் சொன்ன இந்த மெத்தடை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அதாவது இப்போ உங்கள் கோழிகளுக்கு வந்து கொழுப்பு இருந்தது அப்படின்னா அந்த கோழிகளுக்கு வந்து நெல்லும் அப்புறமேட்டு வந்து வார்ம் வாட்டரும் நீங்கள் வந்து கொடுத்துட்டே வாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து நெல் கொடுக்குறப்ப நீங்கள் வந்து அந்த நெல்லையே நீங்கள் 2-3 டைம் வந்து ஒரு நாளைக்கு வந்து கொடுக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு ஒரு வேளை அது வந்து உங்கள் கையளவுக்கு, உங்கள் கையில் ஒரு கை இப்படி எந்த அளவுக்கு நீங்கள் அள்ளுறீங்களோ அந்த அளவுக்கு தான் அது ஒரு வேலைக்கு தான் அந்த நெல்லையும் நீங்கள் கோழிகளுக்கு கொடுக்கணும். நீங்கள் வந்து அதையும் 2-3 டைம் ஒரு நாளைக்கு கொடுத்தீங்கன்னா அப்போ வந்து சரி வராது. அதே மாதிரி இப்போ உங்கள் கோழிகள் வந்து முட்டை கம்மியாக வைக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து அதுக்கு வந்து பேலன்ஸ்டான வந்து தீவனம், பேலன்ஸ்டான ஃபுட்டு நீங்கள் அதுக்கு வந்து கொடுக்கணும். அதை எப்படி நம்ம கொடுக்குறது அப்படிங்கிறத நம்ம வந்து நம்ம சேனலில் வந்து எடுத்து போட்டிருக்கோம். அதை நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த தோல் முட்டை போடுற பிரச்சனையிலேருந்தும் கோழிகளை நம்ம வந்து எப்படி வெளியே கொண்டு வரலாம், முட்டை கம்மியாக போடுற கோழிகளும் நம்ம வந்து எப்படி வெளியே கொண்டு வரலாம் அப்படின்னு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு ஐடியா கிடைக்கும். மேலும் வந்து இதுக்கு மேலே இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்கள் கமெண்ட்ஸை வந்து படித்து பார்த்துட்டு நான் வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ரிப்ளை பண்ணாமல் வந்து போக மாட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். அப்புறம் உங்களுக்கு Karan Koli valarppu channel பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன்.